பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி ஜெபிக்கன்னே தெரியாம சில சமயத்துல நீங்க கலங்கலாம். என்னதான் ஜெபிக்கிறது, இந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குதே அப்படி கூட நினைத்து கொண்டிருக்கலாம். தொண்ணூறு சங்கீதம் பதினைந்தாம் வசனத்துல மோசே என்ற தேவ மனிதனுடைய ஒரு அழகான ஜெபம் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் என்ன ஜெபிக்கிறார் பாருங்களேன். நீங்களும் நானும் கூட அப்படி ஜெபிக்கலாம். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். துன்பத்துக்கு மேல துன்பம் ஆண்டவரே, நாங்கள் கடந்து வந்த பாதெல்லாம் பார்த்தா துன்பத்தையே நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பலனாய் எங்களை கொஞ்சம் மகிழ்ச்சியாக்குங்க அப்படின்னு ஒரு அருமையான ஜெபத்தை செய்கிறார். இந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தாரா? பதில் கொடுத்தார். இஸ்ரவேல் மக்களை வனாந்தரத்துல நடத்தும் போது துன்பத்தையே மேல துன்பத்தை கண்டாங்க. மாராவின் கசப்பை கண்டாங்க, செங்கடலை கண்டாங்க, தண்ணீரிலேன்னு தாகத்தோடு தவித்தாங்க, உணவில்லையேன்னு கலங்கினாங்க, சர்ப்பங்கள் கடித்த போது எப்படி பாதுகாக்கிறதுன்னு கலங்கினாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்தார். அந்த துன்பங்களின் ஊடாக நடத்தினாலும் என்னைக்கு இந்த வனாந்தர வாழ்க்கைக்கு முடிவு வரும்னு நினைச்சாங்க. ஒரு நாள் ஆண்டவர் அவங்களை கானான் தேசத்துல கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை காண்பித்து இதுல நீங்க சந்தோஷமா இருங்கன்னு சொன்னார். துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பலனாய் அவங்களை மகிழ்ச்சியாக்கினார். உங்களாக்க மாட்டாரா? பயப்படாதங்க. மகிழ்ச்சியான நாட்கள் வருகிறது, சந்தோஷத்தின் நாட்கள் வருகிறது. இதுவரை துன்பத்தை கண்டிருக்கலாம், ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். நீங்க அவரை பார்த்து சொல்லுங்களேன், இவ்வளவு நாள் நான் துன்பத்தையே பார்த்துட்டு ஆண்டவரே மகிழ்ச்சியான நாட்களை காண செய்யுங்கன்னு ஒரு சின்ன ஜெபம் செய்யுங்க. உங்க ஜெபத்தை அவர் கேட்பார். தகப்பனே, நாங்க உங்க பிள்ளைங்கப்பா, துன்பத்தின் வழியா எங்களை நடத்தினாலும் எங்க கூடவே இருக்கிறீங்க. அந்த துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு பலனாய் எங்களை மகிழ்ச்சி ஆக்குங்க. உங்களால் அப்படி செய்ய முடியும், நீங்க ஏற்கனவே செய்திருக்கிறீங்க. இதோ இந்த மகன், இந்த மகள் ஆண்டவரே இந்த துன்பத்தெல்லாம் நீக்கி ஒரு சந்தோஷத்தின் நாட்களை காண செய்யுங்கன்னு ஜெபிக்கிறாங்களே, இன்றைக்கே அதை காண செய்யுங்கப்பா. இன்றைக்கு அவங்களை மகிழ்ச்சி ஆக்குங்க. இன்று முதல் ஒரு சந்தோஷத்தின் நாட்கள் ஆரம்பிக்கட்டும். அவங்க மன மகிழ்ச்சியா இருக்கட்டும். அந்த சந்தோஷத்தை தருகிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.